செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் பைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள் ஹசூரில் சுயம்பு கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் மலர் மாலைகள் விற்பனை வளாகம் திறப்பு விழா நாற்பதுக்கும் மேற்பட்ட அங்காடிகள் கொண்ட பிரம்மாண்ட வளாகத்தினால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒரு பயிர் அடைவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் மாநகரில் மையப்பகுதியான பேருந்து நிலையம் எதிரே தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான மேம்பாலத்திற்கு கீழே பல ஆண்டுகளாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மலர் மாலைகள் விற்பனையாளர்கள் சிறு கடைகள் அமைத்து வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வந்திருந்தனர் இந்த நிலையில் மாநகரில் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வண்ணம் உள்ள நிலையிலும் வாகன எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக பொதுமக்களை பாதித்திருந்தது குறிப்பாக பேருந்து நிலையம் இதர ஏராளமான மக்கள் நடைபாதைகளை அதிகம் பயன்படுத்துவதால் மக்கள் நடமாட்டமும் நெரிசலுடன் காணப்பட்டது இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலைத் துறையினர் மேம்பாலத்திற்கு கீழே கடைகள் அமைத்து மலர் மாலைகள் விற்பனை செய்து வந்தவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டனர் இதன் காரணமாக பல ஆண்டுகளாக இந்த தொழில் நம்பி வாழ்ந்து வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் வாழ்வாதாரமின்றி வறுமையின் பிடியில் சிக்கி தவித்தனர் இந்த நிலையில் ஒசுர் மலர் மாலைகள் தயாரிப்பாளர்கள் சங்கத் தலைவரான கே டி ஆர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் திம்ராஜ் இதற்கான முயற்சிகளை கடுமையாக மேற்கொண்டு வந்திருந்தார் அப்போது அதை பேருந்து நிலையம் எதிரே ஜே பி டி குழுமத்தில் ஒருவரான ஜெய்சங்கர் என்பதற்கு சொந்தமான நரசம்மா காம்ப்ளக்ஸ் செயல்பட்டு வந்திருந்தது இதையடுத்து கேடிஆர் ஆர் ஜெய்சங்கர் என்பவரிடம் அணுகி மலர் மாலைகள் விற்பனை செய்பவர்களது நிலைமை குறித்து எடுத்துரைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றது பேச்சுவார்த்தையில் நரசிம்மா காம்ப்ளெக்ஸ் உரிமையாளர் ஜெய்சங்கர் பரந்த நோக்கத்துடன் மகிழ்ச்சியுடன் தனது காம்ப்ளெக்ஸ் இடத்தை மலர் மாலைகள் தயாரிக்கும் விற்பனைக்காக பயன்படுத்திக் கொள்ள அனுமதி அளித்தார் இதனால் மலர் மாலைகள் விற்பனை செய்யும் வியாபாரிகள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர் இந்த நிலையில் அந்த பகுதியில் மலர் மாலைகள் தயாரித்து விற்பனை செய்யும் வளாகம் அமைக்கப்பட்டு வந்திருந்தது இதற்காக நேற்று மாலை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலயத்தில் அம்மன் உற்சவருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றன பின்னர் பட்டாசுகள் வெடித்து வரிசை பம்பை உடுக்கை நாதஸ்வரம் உள்ளிட்ட மேள தாளங்கள் முழங்க திருக்கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் உற்சவ மூர்த்தி தோளில் சுமந்து கொண்டு பக்தர்கள் மற்றும் மலர் மாலை தயாரித்து விற்பனை செய்பவர்கள் ஏராளமானோர் நகரின் பிரதான வேதிகள் வழியாக எடுத்து வந்து மலர் மாலைகள் வணிக வளாகத்தில் இறக்கி வைத்து சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகளை நடத்தினர் மேலும் இரவு பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளில் ஒன்றான காளியாட்டம் நிகழ்ச்சியில் காலை வேடமடைந்து நடனமாடி அசத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது இதைத் தொடர்ந்து இன்று காலை முக்கிய நிகழ்வான ஹொசூர் சிங்கம்பு அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் மலர் மாலைகள் விற்பனை அங்காடிகள் வளாகம் திறப்பு உலா நிகழ்ச்சி நடைபெற்றது முன்னதாக அம்மன் உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு அலங்காரங்களுடன் ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன தொடர்ந்து கேடிஆர் மற்றும் ஜெய்சங்கர் உள்ளிட்ட மலர் மாலைகள் தயாரித்து விற்பனையாளர்களின் குடும்பத்துடன் சேர்ந்து கேடிஆரின் பேத்தியான பச்சிளம் குழந்தை சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது இதன் பின்னர் அம்மனுக்கு கிடா வெட்டி வேஷ்டி கடன் செலுத்தி அறுசுவை உணவுகள் பரிமாறி மகிழ்ச்சியை கொண்டாடி நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்தது மலர் மாலைகள் தயாரித்து விற்பனை செய்யும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தாரின் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்த ஜெய்சங்கருக்கு கேடிஆர் மற்றும் மலர் மாலை விற்பனையாளர்கள் சார்பில் நெஞ்சாத நன்றிகளை தெரிவித்தனர் இந்த விளாங்கத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட அங்காடிகள் செயல்பட உள்ள நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மிகுந்த பயனடைவார்கள் என அப்போது அவர்கள் தெரிவித்தனர் வணக்கம் இன்று ஒசூர் நடப்பாதைகள் மற்றும் மேம்பால் அடியில் இருந்த கடைகளை அரசாங்கம் அகற்றிவிட்டது அதனால் அவங்களுக்கு ஒரு தனி இடம் வேணும் என்று நம்ம பில்டிங் ஓனர் ஓனரிடம் போய் சென்று கேட்டு அந்த இடம் தனியாக எடுத்து நடத்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களுடைய மார்க்கெட் இன்று தினம் ஒசூர் கோட்டமாரியம்மன் பூக்கடை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது இந்த மார்க்கெட்டு இன்று முதல் துவக்க வைத்து பொதுமக்களுக்காக செயல்பட இன்று உபயோகிக்கப்படுகின்றன இது நீங்களும் பப்ளிக் அவரும் அனைவரும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க கொடுக்க வேண்டும் அதே போல் நடப்பாதைகள் மேம்பல் அடையில் மறுபடியும் கடைகள் வராத போல் நீங்கள் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வியாபாரிகளை வளர்க்க வேண்டும் அவங்களுக்கு நீங்கள் ஒரு துணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று உங்களையும் பப்ளிக் மக்களையும் தலைமுறை கேட்டுக்கொண்டு இதுக்கு ஒரு இருக்க வேண்டும் என்று கேட்டு விரும்பி மாலைகள் மாலைகள் இதனால் குறைஞ்ச பற்றி ஒரு ஆயிரம் பேர் பயனடைவாங்க கட்டம்பூ மாலைக்கடைகள் அவங்களிடம் வேலை செய்வாங்க பாருங்கள் அவர்கிட்ட வேலை செய்கிற ஆளுங்க இந்த கட்டு கட்டு கொடுக்குறாங்க பாரு கட்டு கொடுக்குறது கட்டை கிட்ட வேலை ஆளுங்க அதான் ஒரு ஆயிரம் பேர் இதனால் கடை அடுத்தவரை நம்ம ஜேபிடி குரூப் அவங்களோட ஜெய்சங்கர் அவருக்கு எங்கள் மார்க்கெட் சார்பாகவும் எங்கள் சங்கம் சார்பாகவும் நன்றியை தெரிவி இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்